நம்ம வந்து பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பேஷனில் நம்ம வந்து மைதா மாவை கொட்டிக்கலாம். மைதா மாவை எடுத்து நல்லா ஜலிச்சுக்கோங்க.
சலிச்சாச்சு. தேவையான அளவு உப்பு, அப்புறம் பச்சை தண்ணி கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கணும் சப்பாத்தி மாவு பதத்தில். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்ல ஒரு சப்பாத்தி மாவு பதத்தில் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். எல்லாரும் நினைப்பீங்க ஏன் இவங்க வந்து மைதால செய்கிறாங்கன்னு. மைதாலையும் நம்ம செய்யலாம். இப்போ வந்து லாக்டவுனில் உட்காந்துட்டு இருக்கோம். இந்த டைமில் பால் கொழுக்கட்டை சாப்பிட ஆசையாக இருக்குது. இதுக்காக நம்ம வந்து அரிசி மாவு வாங்குறதுக்கு யாரும் வெளியே போகக்கூடாது, நம்மளும் போக தேவையில்லை. இருக்கிற மைதா மாவை வச்சு பால் கொழுக்கட்டை ருசியாக நம்ம சாப்பிட போகிறோம். ஆக்சுவலி இது வந்து Burma's வந்து மைதால தான் யூஸ் பண்ணி கொழுக்கட்டை சாப்பிடுவாங்க. இங்கே தான் சென்னையில் தான் நம்ம ரைஸ் பவுடரில் செய்வாங்க. சின்ன சின்ன உருண்டையாக நமக்கு எவ்வளோ எப்படி நமக்கு ஷேப் வேணுமோ நம்ம இஷ்டம் போல் குட்டி குட்டியாகவும் போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா ஈஸியாக வேகும், நல்லா வேகும், சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும். நம்ம எல்லா மாவையுமே நல்லா குட்டி குட்டி உருண்டையாகவும் நல்லா பிசைஞ்சு உருண்டை பண்ணி வச்சியாச்சு. வாங்க எப்படி பால் கொழுக்கட்டை செய்யலான்னு பார்க்கலாம். பால் கொழுக்கட்டை செய்யறதுக்கு வெல்லம் காய்ச்சிக்கணும். ஏன்னா வெல்லம் இப்படி காய்ச்சினாதான் அதில் உள்ள தூசு கல் எல்லாம் நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி இதில் ஊற்றலாம். சுடு தண்ணி இப்போ வந்து தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பண்ணி வச்சிருக்கிற பால் கொழுக்கட்டையை இந்த சுடு தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருவோம். பார்த்து போடுங்க, கையில் தெறிக்கும். புதுசாக செய்கிறவங்க கவனமாக செய்யுங்க. இப்போது பால் கொழுக்கட்டை போட்டாச்சு. லைட்டாக கிண்டி விடணும். கிண்டி விட்டாதான் எல்லாமே ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் மேலே மிதந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வெள்ளைப்பாகை இதில் போட்டுற வேண்டியதான். போட்டுட்டு நம்ம நல்லா கொதிச்சதுன்னா நம்மளுடைய பால்கோவா பால் கொழுக்கட்டை நல்லா இடிச்சுக்கோங்க. அந்த விதையில தான் வந்து நமக்கு ஃப்ளேவர் இருக்குது, நல்ல ஸ்மெல் இருக்குது.
நல்ல மழை வேற பெய்கிற சவுண்டு கேட்குது.
கொஞ்சம் பால்.
கொஞ்சம் பால் ஊற்றுங்க, ஆஃப் பண்ணிட்டு ஊற்றுங்க, அப்போ தான் திரிஞ்சு போகாது, இல்லைன்னா திரிஞ்சிரும். அதுக்கப்புறம் தேங்காய் பூவை கொஞ்சம் நம்ம இஷ்டம்தான், நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து ஒரு அரை முடி தேங்காய் இதில் ஆட் பண்ணுறோம். ருசியான சுவையான நல்ல பால் கொழுக்கட்டை தயார். நாங்களும் ருசியாக சாப்பிட போகிறோம். யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்களும் வீட்டில் உங்க செஞ்சு பாருங்கள்.